இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை பூஜை நிதான முறையிலே நடைபெற்று கொண்டு நடைபெற்று நிறைவு அடைந்து கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் நான் போன வெள்ளிக்கிழமை சொன்னது போலே ஆடி அமாவாசை விரதம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. வருடா வருடம் கோயில்களில் நடைபெறுவது போலவே பத்து முப்பது மணியளவிலே அபிஷேகம் ஆரம்பிக்கப்பட்டு பதினொன்றரை மணிக்கு மூலஸ்தாபன பூஜையுடன் பரிவார தெய்வங்களுக்கு பூஜை நடைபெற்று நிறைவாக எள்ளும் தண்ணியும் இறைத்து இந்த பிதற்கடன் செய்கின்ற பிதர் வழிபாடுகள் இங்கு நடைபெற இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தினுடைய நிர்வாக சபையுடன் ஒத்துழைப்புடனும் பக்த பெருமக்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்போடுடனும் அன்னதானமும் இங்கே நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த விரதம் இருக்கின்ற அடியார்கள் இங்கேயே நாளை தினம் வந்தால் நீங்கள் இந்த எள்ளுந்தண்ணி முறைத்து தொடர்ந்து இந்த அன்னதானத்திலையும் இங்கே கலந்து கொள்ளலாம். தந்தை இல்லாதவர்கள் அல்லது தாய் இல்லாதவர்கள் சில பேர் சொல்லுவினம், நான் சொன்னால் சில பேர் கேட்பினம், ஐயா அம்மாவுக்கு சித்ரா பௌர்ணமி என்றோ அப்போ அம்மாவுக்கு செய்யலாம்னு கேட்பினம். ஆனால் உண்மையான முறைப்படி பிதர்களுக்கு இறந்த ஆட்களுக்கு அமாவாசையில தான் அந்த தர்ப்பணம் பண்ணணும். இப்போ அம்மாவுக்கு சித்திரை வருஷ பிறப்புல நீங்கள் தர்ப்பணம் பண்ண மாட்டீங்க, சும்மா அஞ்சரை மணி போட்டு போவீங்களே ஒழிய தர்ப்பணம் பண்ணி குண்டம் போட்டு அப்படி செய்கிறதா இருந்தால் இந்த அமாவாசைக்கு தான் செய்யணும். அல்லது அந்தந்த மாதங்களில் வருகின்ற அந்த திதிக்கு அந்த தர்ப்பணங்கள் பண்ணுவார்கள், குண்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணுவார்கள். எனவே இந்த ஆடி அமாவாசையில் கட்டாயம் யார் யார் எல்லாரும் உங்களுடைய அப்பா இறந்திருந்தால் அல்லது அம்மா இறந்திருந்தால் அல்லது உங்களுடைய அண்ணாவோ தம்பியோ அப்படியான உறவுகள் இறந்திருந்தால் கட்டாயம் நீங்கள் திவசம் செய்யாட்டிலும் பரவாயில்லை, இந்த ஆடி அமாவாசை விரதம் இருந்து அவர்களுக்கு எள்ளுந்தண்ணி முறைக்கிறது விசேஷம். அதே போலவே இந்த புரட்டாசி மாதத்திலே வருகின்ற மாலைய பட்சம் என்று சொல்வார்கள். ஒரு பதினஞ்சு நாள் இந்த மாலைய பட்சம் நடக்கும். அந்த மாலைய பட்சமும் வந்து இந்த பிதர் வழிபாடுகளுக்கு உரிய காலமாக இருக்கின்றது, பதினைந்து நாட்கள். அப்போ இந்த ரெண்டு நாட் இந்த பதினைந்து நாட்கள் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற புனிதமான நன்னாளிலே இந்த பிதர்களை வழிபடுவதனால் எங்களுக்கு இருக்கின்ற அந்த இருபத் இருபத்தொரு தலைமுறை என்று சொல்வார்கள். இருபத்தொரு தலைமுறைக்கும் ஏற்படக்கூடிய பிதிர்தோஷங்கள் நீங்கும் என்கின்றது கருட புராணம். நான் சும்மா நிற்பாட்ட சொல்ல இல்லை, கருட புராணம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலைபட்சம். இப்படியான தினங்களிலே நீங்கள் பிதர்களை நினைந்து, பிறந்த ஆத்மாக்களை நினைந்து எள்ளுந்தண்ணி வளைப்பது, அல்லது வீட்டை கூப்பிட்டு நீங்கள் இந்த பிண்டம் போட்டு எள்ளுந்தண்ணி வளைச்சு அப்படியும் செய்யலாம். எனவே இதுகளெல்லாம் எங்களுடைய ஆத்ம ரீதியாக அந்த பிதிர் தேவர்களுடைய அனுகிரகத்தை எங்களுக்கு பெற்றுத்தந்து எங்கள் வாழ்விலே ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை, எங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீக்க வல்லது இந்த பிதிர் வழிபாடுகள். முக்கியமாக எங்கள் சமயத்தில் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் இந்த ஆடி மாத விரதம் இருக்க வேண்டும், மாலையபட்சம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி நாளை தினம் நடைபெற இருக்கின்ற இந்த பூஜையிலே வழிபாட்டினிலே எள்ளுந்தண்ணி படைக்கிற இந்த நிகழ்வுகளிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு மோட்சத்தை செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து அன்னதானத்திலும் பங்கு பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.